யா அய்யுஹல்லதீன ஆமனு தகுல்லாஹ் வல் தன்துர் நஃப்ஸும் மா கத்தமத் லிகத். பாருங்கள், அந்த மறுமைக்காக எதை முற்படுத்தி வைத்திருக்கிறீர்கள்? என்ன தொழுகை இருக்கிறது, என்ன நோன்பு இருக்கிறது, என்ன ஜகாத் இருக்கிறது, என்ன ஹஜ் இருக்கிறது, என்ன நல்ல அமல்கள் இருக்கிறது. இவை அனைத்தையும் சுமந்திருந்தால் இதன் மேல் அல்லாஹ்வுடைய பொருத்தம், அல்லாஹ்வுடைய அருள் இருக்கிறதா? இந்த மறுமை நாளிலே விசாரணை, யாரும் தப்பிக்க முடியாது. நபிமார்கள் முதல் கொண்டு அனைவரையும் அல்லாஹ் விசாரணை செய்வான். ஹிசாப் وأُضِيَ الْكِتَابِ وَكُلَّ إِنسَانٍ أَلْزَمْنَاهُ طَائِرَهُ فِي عُنُقِهِ وَنُخْرِجُ لَهُ يَوْمَ الْقِيَامَةِ كِتَابًا يَلْقَاهُ مَنْشُورًا. அவன் கழுத்திலே தொங்கவிடப்பட்ட ஏடு, நன்மை தீமைகள் பதியப்பட்ட அந்த ஏடு அவனுடைய கரத்திலே கொடுக்கப்படும். இக்ரா கிதாபக், இக்ரா கிதாபக், இக்ரா கிதாபக். உன் புத்தகத்தை நீ படி. நீ செய்த நன்மை என்ன படி, நீ செய்த தீமை என்ன படி. கஃபா பினஃப்ஸிக அல்யௌம அலைக ஹஸீபா. உன்னை குறித்து நீ தீர்ப்பு செய்து கொள். ஃபஅம்மா மன் ஊதிய கிதாபஹு பியமீனி, அந்த புத்தகம் வலது கரத்திலே கொடுக்கப்பட்டால், ஃபயகூலு ஹாஉம் இக்ரஉ கிதாபியா, அவன் அந்த புத்தகத்தை எடுத்துக்கொண்டு மக்களிடத்தில் அறிமுகம் செய்வான். என் தந்தையே, என் தாயே, என் பிள்ளைகளே, என் குடும்பத்தார்களே, என் ஊர்வாசிகளே, என்னை அறிந்தவர்களே, அறியாதவர்களே, ஹா உமுக்ரஉ கிதாபியா, என் புத்தகத்தை படித்து பாருங்கள். வலது கரத்திலே கொடுக்கப்பட்ட என் புத்தகத்தை படித்து பாருங்கள். பக்கங்கள் திருப்ப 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 நன்மைகள். கொஞ்சம் இப்போது என் புத்தகத்தை கொடுத்து படிக்க சொன்னால் எம்மால் படிக்க முடியுமா? இப்போது உயிரோடு வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய இந்த சூழ்நிலையில் அந்த புத்தகத்தின் பக்கங்களை நன்மைகளாக்கக்கூடிய காலம் அல்லாஹ்வுடைய நாட்டத்தால் இருக்கக்கூடிய இந்த சூழ்நிலையில் படிக்க முடியுமா? ஹா உமுக்ரஉ கிதாபியா இன்னி ظننت அன்னி முலாக்கின் ஹிசாபியா. ஒரே ஒன்றுதான் செய்தேன், என் அமல்கள் எல்லாவற்றுக்கும் பின்னால் இதுதான் இருந்தது. நான் செய்கின்ற அமல்கள் அல்லாஹ்விடத்திலே விசாரணைக்கு உட்படுத்தப்படும் என்பதை நினைவில் கொண்டு இந்த பூமியில் வாழ்ந்தேன். எல்லாம் விசாரிக்கப்படும். தொழுதாயா? யாருக்காக தொழுதாய்? எப்படி தொழுதாய்? தொழுதையுடைய முறைகளை பேணி தொழுதாயா? விசாரிக்கப்படும். அலி அவர்கள் சொன்னார்கள் ரலியல்லாஹு அன்ஹு, அல்லாஹ் ஹலாலை குறித்தும் விசாரணை செய்வான், ஹராமை குறித்தும் விசாரணை செய்வான். ஹலாலை செய்தாய், ஏன் செய்தாய், யாருக்காக செய்தாய்? ஹராமை செய்தால் ஏன் செய்தாய், எதற்கு செய்தாய்? ஹலாலை குறித்து விசாரணை செய்தால் இஹ்லாஸோடு செய்திருந்தால் பதில் சொல்லலாம். ஹராமை குறித்து விசாரணை செய்தால் என்ன பதில் சொல்வீர்கள்? என்ன பதில் சொல்வீர்கள்? فهو في عيشة راضية في جنة عالية قطوفها دانية كلوا واشربوا هنيئا بما أسلفتم في الأيام الخالية. சொர்க்கம். وأما من أوتي كتابه بشماله فيقول يا ليتني لم أوت كتابيا ولم أدر ما حسابيا يا ليتها كانت القاضية. இடது கரத்தில் புத்தகம் கொடுக்கப்பட்டால் அவ்வளவுதான், அந்த நேரமே அவன் முடிவெடுத்துக் கொள்ளலாம். அதற்கு பிறகு அவன் தப்பிப்பதற்கு வழி கிடையாது, முடியாது. கொடுக்கப்படும் புத்தகம் வலது கரத்தில் வெற்றியாளன், கொடுக்கப்படும் புத்தகம் இடது கரத்தில் முடிந்தது கதை. மா அக்னா அன்னி மாலியா ஹலக அன்னி சுல்தானியா. என் செல்வம் எங்கே? ஆட்சி அதிகாரம் எங்கே? பதவி எங்கே? ஹுதூஹு ஃபகுல்லூஹ். பிடித்து சங்கிலியால் பிணைத்து, 70 முழம் கொண்ட சங்கிலியால் பிணைத்து அவனை நரகத்திலே தூக்கி எறியுங்கள். இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு விளக்கம் சொன்னார்கள், சங்கிலியுடைய ஒரு முனையை ஒரு வாயின் முனையிலே நுழைத்து இன்னொரு முனையை பின்துவாரத்தின் வழியாக வெளியே எடுத்து சங்கிலியால் பிணைக்கப்பட்டு தூக்கி வீசப்படுவான். وَيَوْمَ يَعَضُّ الظَّالِمُ عَلَى يَدَيْهِ. மனிதன் அதை பார்த்து கொண்டிருப்பவன், முன்னால் விசாரணை நடந்து கொண்டிருக்கும், இவன் கைகளை கடித்து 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 துப்பி விடுவான். பயம், என் நிலைமை என்ன ஆகும் என்ற பயம். உலகத்திலே வாழும் பொழுது இந்த பயம் ஏன் அவனுக்கு ஏற்படவில்லை? மறுமையை நம்பிக்கை கொண்டிருந்தானே.
ஏன் அந்த மறுமையில் அந்த ரஹ்மானுக்கு முன்னால் நிற்பதை பயப்படாமல் வாழ்ந்தான்? அவனுடைய கரம் சீலிடப்படும், நாவு சீலிடப்படும், அனைத்தும் சீலிடப்பட்டு அவனுடைய உடம்பில் உள்ள உறுப்புகள் அவன் செய்ததை வெளிக்கொணர்ந்து கொண்டு வரும். தராசு நிறுத்தப்படும். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இந்த விசாரணையை அல்லாஹ் தீவிரப்படுத்துவான். ஒரு விசாரணையை கொண்டு. இந்த விசாரணை நடந்தால் முடிந்தது கதை. என்ன விசாரணை? மா மின்கும் மின் அஹதின் இல்லா வசயுகல்லிமுஹு அல்லாஹு யௌமல் கியாமா லைஸ பைனல்லாஹி வ பைனஹு துர்ஜுமான். உங்கள் எல்லோரிடத்திலும் அல்லாஹ் விசாரணை செய்வான் நேரடியாக. உங்களுக்கும் அல்லாஹ்விற்கும் ஒரு மொழிபெயர்ப்பாளர் இருக்க மாட்டார். ثم ينظر فلا يرى إلا شيئا قدامه ثم ينظر بين يديه. வலதுபுறம் பார்ப்பான், அவன் செய்த அமல்கள். இடதுபுறம் பார்ப்பான், அவன் செய்த அமல்கள். முன்னால் பார்ப்பான், நரகத்தை பெற்றுக் கொள்ளுவான். முஹம்மது ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், இத்தகுன் நார வலோ பிஷிக்கி தம்ரா. ஒரு பேரித்தம்பழத்தின் துண்டை அல்லாஹ்வுடைய பாதையில் சதக்கா செய்தேனும் நரகத்திலிருந்து உங்களை பாதுகாத்துக் கொள்ளுங்கள். அல்லாஹ் விசாரணை செய்வான். மன் நூகிஸல் ஹிசாப் ஃபஉத்திப். அல்லாஹ் யாரை துருவி துருவி விசாரிக்கிறானோ அவர்கள் வேதனைக்கு உட்படுத்தப்பட்டே ஆவார்கள்.
فلتخبروا من بعدكم من زاركم أن العطايا حفظ آي واكتساب.